Magaram Rasi Palan Tamil புத்தாண்டு பலன். விஸ்வா வசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே பத்தாம் ராசியாக கர்ம ராசியாக அமைந்த ராசிதான் மகரம் ராசி. இந்த ராசி இருநூத்தி எழுபது டிகிரி முதல் முன்னூறு டிகிரி வரை உள்ள ராசி. மான் தலையுடன் கூடிய முதலை போல் தோற்றமளிக்கும் ராசி. இரண்டு முழங்கால்களை பற்றி குறிப்பிடும் ராசி. எங்கெல்லாம் முதலைகள் வாழுமோ அந்த இடத்தை குறிக்கும் ராசி. குளத்தை குறிக்கும் ராசி. ஏரியை குறிக்கும் ராசி. நீர் நிலைகள் அனைத்தையும் குறிக்கும் ராசி. இது ஒரு மண் தத்துவத்தை கொண்ட ராசி. சரசரவென பாம்பை போல் ஊர்ந்து வேகமாகச் செல்லும் குணத்தை கொண்ட காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காம் ராசி. இரவு நேரங்களிலே அதிக பலமாகவும் வலுவாகவும் இயங்கக்கூடிய ராசி. முற்பிறப்பில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் கர்மாவை எல்லா ஜீவராசிகளும் இப்பிறவில் அனுபவிக்க ஆட்படுத்தும் சனி பகவானே இதன் அதிபதியாவார். உலக மக்களின் ஒரு காரியத்தை, அதாவது செயலை செய்ய காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் அடையும் ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அவர்களின் கண்கள் அழகாகவும் சிரித்தும் மற்றவரை ஈர்க்கும் வண்ணமும் இருக்கும். அடிக்கடி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்குபவர்களாக இருப்பார்கள். எதை பற்றி பேசினாலும் அழுத்தம் திருத்தமாகவும் உறுதியாகவும் பேசும் குணம் அதிகம் இருக்கும். அது அடிக்கடி வெளிப்படும். உயர்ந்த உள்ளம் கொண்ட உயர்ந்த மனிதர் நீங்கள்தான். எந்த ஒரு காரியத்தையும் மற்றவர்களுக்கு முன்னால் நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. மற்றவர்கள் முன்னேறுவதைக் கண்டுகொள்ள மாட்டீர்கள்.
எல்லோரையும் விட்டு சற்று ஒதுங்கியே வாழ நினைக்கும் குணம் கொண்டவர்கள். குறிப்பாக தன்னை அழைக்கும் வரை காத்திருக்கும் குணம் கொண்டவர்கள். எல்லோரையும் விட்டு நீங்கள் சித்தரை போல விலகி நின்றாலும் உலகம் உங்களை கண்டுகொண்டு உங்களை முன்னிறுத்தி புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும் நேரம் தொடங்கிவிட்டது. பிரச்சனையிலும் வேதனையிலும் கவலையிலும் உள்ளவர்களை கண்டு அவர்களுக்கு உதவ முன்வரும் குணத்தை கண்டு எல்லோரும் உங்கள் புகழ் பாடும் நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த நேரம் எனக்கு ஒரு கதையை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். கேளுங்கள் கதையை. உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கிரகித்து கொண்டு திறம்பட செயல்பட்டு வெற்றியை அடையும் நேரம் இது. எவ்வளவு கடினமான வேலையானாலும், புதிய தெரியாத வேலை ஆனாலும் அதை விரைவிலேயே தெரிந்து கொண்டு அதை திறம்பட செய்து வெற்றியும் புகழும் அடைவீர்கள். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தால் நல்ல வேலையாக கிடைக்கும் நேரம் இது. சிலர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் நேரம், சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் நேரம். நீங்கள் இதுவரை கண்ட கனவு, லட்சியம் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். எப்பாடுபட்டாவது காரியங்களை செய்து முடித்து வெற்றி காணும் நேரம். எல்லோரிடமும் தேனாக பேசி மற்றவர்களை வயப்படுத்தி தன் காரியத்தில் வெற்றி காணும் நேரம்.
ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் உங்களுக்கு தற்சமயம் அபரிமிதமாக வந்து இறங்கும் நேரம். எதிர்காலம் வளம் பெற பல திட்டங்கள் வகுத்து செயல்படுத்தி வெற்றி காணும் நேரம். அவ்வப்போது மனதில் தோன்றும் சிறு சிறு சஞ்சலங்கள் மனதில் தோன்றி மறையும். சில சமயம் நடிகர் விவேக் போல் சிரிக்க வைக்கும் பேச்சும் சிந்திக்க வைக்கும் பேச்சும் அமையும் நேரம் இது. சில சமயம் எதிரிகளை பேச்சாலேயே அடித்து துவைத்து விடுவீர்கள். வட்டி தொழில் செய்பவர்கள் மட்டும் கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். உறவுகளுக்காக தனக்காக சுப செலவு செய்து மகிழும் காலம் இது. புதிய வீடு புதிய வாகனம் வாங்கும் நேரம். மகர ராசிக்காரர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தால் அது முதல் யோக காலகட்டமாக அமையும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு உணவை தாமதமாக உட்கொண்டால் அஜீரண கோளாறு தோன்றி பிரச்சனை வரும். திடீர் திடீர் என ஏதாவது ஒரு பிரச்சனையை நினைத்து மனம் அடிக்கடி சோர்வு அடையும். தலைவலி வந்து போகும். பிறருக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் கடன் வாங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். பிறரிடம் தனக்கு வேண்டிய காரியத்தை சொல்வதில் தயக்கம் கொள்வீர்கள். தயங்க தேவையில்லை, நலமாக நடக்கும். பிறர் ஒரு விஷயத்தை பற்றி சரியாக கூறும் பட்சத்தில் மறுக்காமல் அதன்படி நடப்பதே இன்பத்திற்கான வழி. முரண்டு பிடித்தால் துன்பத்திற்கான வழி என்பதை மறத்தல் கூடாது. இதுவரை காதல் செய்பவராக இருந்தால் இரண்டு குடும்பத்தாரிடமும் தெரிவித்தால் அவர்கள் சம்மதம் தெரிவித்து திருமணம் இனிதாக நடக்கும் காலம். கூடுமானவரை ரிஷபம், கடகம், கன்னி, துலாம் ராசியாக உள்ள நண்பர்கள் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் இறுதி வரை உங்களுக்கு நண்பர்களாக இருந்து உங்களுக்கு உதவுவார்கள்.
கம்பராமாயணம், மகாபாரதம், இறைவன் சம்பந்தப்பட்ட கதைகள், ராஜாக்கள் கதைகள், சரித்திரம் சம்பந்தப்பட்ட கதைகள், படங்கள் பார்ப்பதில், பழைய சம்பிரதாயங்களை செய்வதில் ஆர்வம் அதிகம் இருக்கும். தன் வாழ்க்கையை மற்றவர்களின் தலையீடு இல்லாமல் வாழ ஆசைப்பட்டு வாழும் காலம் இது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை கூடுமானவரை நல்ல நாட்களாக அமையும். வைகாசி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம், மாசி மாதம் கூடுமானவரை நன்மையான மாதமாக அமையும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம், பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம், பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம், பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம், பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டம், பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டம் மிகவும் நன்மையான காலகட்டமாக அமையும். உங்களின் தயக்கமான குணத்தையும் என்ன நடக்குமோ என்ற பய உணர்வையும் பிடிவாத குணத்தையும் விட்டுவிட்டீர்கள் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் தொடர் முன்னேற்ற காலமே. ஐந்தாம் எண், ஆறாம் எண் வரும் வீட்டு எண், தேதி எண் இவைகள் உங்களுக்கு மிகவும் யோகமாக அமையும். நீங்கள் மிக இளகிய மனம் படைத்தவர்தான். உங்கள் அன்பை வெளிக்காட்டாமல் இருக்கக்கூடாது. வெளிக்காட்டினால்தான் மற்றவர்களுக்கு தெரியும். யாரிடமும் கோபப்படாமல் இனிய முகத்துடன் பேச்சுடன் நடந்து கொள்ளுங்கள். இதுவரை திருமணம் ஆகவில்லையானால் திருமணம் நிச்சயம் நடக்கும். குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களாக இருந்தால் குழந்தை செல்வம் கிட்டும். இக்காலம் மிகவும் நல்ல காலமே.